வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே, தமிழர்கள் நாங்கள்,
தமிழர்கள் நாங்கள், நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு கேடு பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்கே கேடு,
கேடு கேடு, பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்கே கேடு.
பழிவாங்காதே பழிவாங்காதே,
பழி வாங்காதே பழி வாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கீடு ஒதுக்கீடு
ஒதுக்கீடு ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது,
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே,
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வரியை வரி வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
நிதியை முட்டையாத்தான் தருவீர்களா?
நிதியை முட்டையாகத்தான் தருவீயா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடி அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
தமிழர்களை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழர்களை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நிதி எங்கே நிதி எங்கே
நிதி எங்கே நிதி எங்கே
நிதி எங்கே நிதி எங்கே
நிதி எங்கே நிதி எங்கே
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும் நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழர்களுக்கு நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும், தடுக்காதே தடுக்காதே,
தமிழருக்கு நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். தடுக்காதே தடுக்காதே,
தடுக்காதே தடுக்காதே,
தடுக்காதே தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி வரல.
பேரிடர் நிதி வரல, காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
ஐயோ காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மோடி ஆச்சே, மோடி ஆச்சே,
மோடி ஆட்சி, மோடி ஆட்சி,
மோடி ஆச்சே, மோடி ஆச்சே,
மோடி ஆட்சி, மோடி ஆட்சி.
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்க வரிப்பணம்லாம் எங்கே போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்க வரிப்பணமெல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ் மக்களை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ் மக்களை ஏமாற்றாதே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனி வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனி வஞ்சிக்காதே,
தமிழர்களை இனி வஞ்சிக்காதே,
தமிழர்களை இனி வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
வனி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே.
நாங்கள் தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் எல்லாம் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் எல்லாம் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
இது எங்கள் நாடு, எங்கள் நாடு,
எங்கள் நாடு, எங்கள் நாடு,
இது தமிழ்நாடு, தமிழ்நாடு, இது எங்கள் நாடு, எங்கள் நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு, கேடு, பாரதிய ஜனதா நாட்டுக்கே கேடு,
கேடு, கேடு. பாரதிய ஜனதா நாட்டுக்கே கேடு.
வெக்க கேடு, வெக்க கேடு,
கேடு, வெட்க கேடு.
மோடி நாட்டுக்கே வெக்க கேடு,
மோடி நாட்டுக்கே வெட்க கேடு,
வெக்க கேடு, வெக்க கேடு, மோடி நாட்டுக்கே கெட்ட
ஒரு நாட்டுக்கே வெட்க கேடு.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
மோடியே பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கீடு ஒதுக்கீடு
ஒதுக்கீடு ஒதுக்கீடு ஒதுக்கீடு ஒதுக்கீடு.
ஒதுக்கீடு ஒதுக்கீடு. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது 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 வரி வாங்க தெரியுது.
வரி வாங்க வரி வாங்க தெரியுது. வரி வாங்க தெரியுது.
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
நெ- டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வ- தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்.
வரியை நாங்கள் கோடி கோடியா
கோடி கோடியா வரிய நாங்க கொடுக்கிறோம்.
கோடி கோடியா வரியை நாங்க கொடுக்கிறோம்.
கோடி கோடியா வரிய நாங்க கொடுக்கிறோம்.
கோடி கோடியா வரியை நாங்க கொடுக்கிறோம்.
நிதியை முட்டைத்தான் தருவீங்களா?
நிதியை முட்டையா தான் தருவீங்களா?
நிதியை முட்டையாதான் தருவீங்களா?
நிதியை முட்டையா தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தலைவர் தளபதி அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தலைவர் தலைவர் ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தலைவர் தளபதி அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தலைவர் தளபதி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
இது எங்கள் தலைவர் தளபதி அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தலைவர் தளபதி அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.